அனைவருக்கும் வணக்கம். அதாவது பதினேழாவது டி டுவெண்ட்டி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Big Bash Premier League P R S versus A D S இந்த மேட்ச் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம டைம் பிரகாரம் ஒன்று நாற்பத்தஞ்சு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் ஆறு பதினஞ்சு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ்ல எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க பதினோரு பேர், ஏடிஎஸ்ல எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க, அதாவது போன மேட்ச் விளையாண்ட பதினோரு பேரை நம்ம வந்து இப்போ எடுத்துக்கிட்டோம். பிஆர்எஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா F Allen, M Hurst, A Hardie, C Connolly, A Turner, N Osborne, A Agar, M Kelly, A Tye, J Behrendorff, L Morris. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க, அவங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா D Short, C Lynn, O Pope, A Rose, M Short, J Overton, J Bazley, L Scott, H Troughton, C Boyce, L Pope. இந்த பதினோரு பேர் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த பதினோரு பேர் விளையாடுறதுல எந்தெந்த பிளேயருக்கு நம்மளோட ஜாதக பிரகாரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எஃப் ஆலன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஹெம் ஹர்ஸ்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். ஹே அரிடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் பேட்டிங்னாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, செகண்ட் பேட்டிங் பவுலிங்னாலும் இது எந்த பர்ஃபார்மன்ஸும் இருக்காது. கொனாலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணார்னா, அதாவது ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து இறங்குனாருன்னா இவருக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு அளவுக்கு விளையாடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாப்பில் கொஞ்சம் முன்னாடியே இறங்குறாருன்னா, ஒரு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆற இறங்குறாருன்னா கொஞ்சம் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏ டர்னர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜாக இருக்குது, செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு கிடையாது, எடுக்க வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஒரு எக்கனாமிக் பவுலிங் பண்ணுற சான்ஸ் இருக்குது, இல்லைனா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் எடுக்க மாட்டார். என் ஓஸ்பன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னா யூஸ் பண்ண வேண்டாம், செகண்ட் பேட்டிங்னா யூஸ் பண்ணலாம். ஏ அகர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் கேலி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏ டை இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஜே பிரன்ட்ராஃப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல் மோரிஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்ல யாராருன்னு பார்த்தீங்கன்னா டி ஷார்ட், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். சி லின், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காரு, ஆவரேஜாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ போப், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ ரோஸ், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணால் அந்த அளவுக்கு கிடையாது. எம் ஷார்ட், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இந்த டீமில் இவர் வந்து கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே ஓவர்டன், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, ஆவரேஜாக பண்ணுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே பேஸ்லி, இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், பிரம்மாண்டமெல்லாம் இருக்காது. எல் எச் த்ராட்டன், எச் த்ராட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டார். சி போயஸ், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்டு ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் பண்ணால் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல் போப், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். எல் ஸ்காட், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து பவுலிங் போடுறாருன்னா விக்கெட் விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விக்கெட் விழுகாது. அதாவது செகண்ட் பவுல் பண்ணாருன்னா அந்த அளவுக்கு விக்கெட் விழுகாது. இந்த ப்ரிடிக்ஷனில் அதாவது பதினேழாவது டி டுவெண்ட்டி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஆர்எஸ் விசஸ் ஏடிஎஸ் இந்த ரெண்டு மேட்சுக்கு ரெண்டு டீமுக்கும் மேட்ச் இருக்கு இல்லைங்களா? நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஜாதக கணிப்பு பிரகாரம், அதாவது என்னோட ஜாதக கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நன்றி.